அனைவருக்கும் வணக்கம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அதுக்குள்ள எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நம்மகிட்ட இருக்கு. காலையில தூங்கி எந்திரிக்கிறதுல இருந்து நம்ம நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனை வேலைகளை நம்ம செய்யறோம். ஸோ பிசிக்கலாகவும் நமக்குள்ள நிறைய வேலைகள் செஞ்சுட்டே இருக்கோம், மென்டலாகவும் நம்ம நிறைய விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய பர்சனல் க்ரோத்துக்காக இருக்கட்டும், இல்லை ப்ரொஃபஷனல் க்ரோத்துக்காக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலியோட வெல்னஸ்க்காக இருக்கட்டும், குழந்தைங்களோட க்ரோத்துக்குன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நம்ம ரிப்பீட்டடா யோசிச்சு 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 என்னன்னா பிசிக்கலாகவும் டயர்ட் ஆகிறோம், மென்டலாகவும் நம்ம டயர்ட் ஆகுறோம். ரெண்டுலையுமே ஒரு எக்ஸாஷன் ஸ்டேட்லயே தான் நம்ம இருக்கோம். இதுக்கு நடுவுல என் உடம்பை பத்தி நான் யோசிக்கணும் அப்படின்னாவே நிறைய பேருக்கு அதுக்கான நேரமே ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஏன்னா மீ டைம் எடுத்து நம்ம ரிலாக்ஸ்டா உட்காந்து காஃபி குடிக்கிற நேரம் கூட நிறைய பேத்துக்கு இருக்கிறது இல்லை தானே. ஏன்னா இதை நான் நேரடியா என்கிட்ட வந்த ஒரு பேஷண்டோட ஃபீட்பேக்கே நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க என்னன்னா ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியா வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு 7-8 kg வரைக்கும் அவங்க ரொம்ப நல்லா வெயிட் லாஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகுது. ப்ரெஷர்னு சொல்றதை விட அவங்களால அதை வந்து கோப்பப் பண்ணி இதை எல்லாத்தையுமே மேனேஜ் பண்றதுக்கான டைமிங் வந்து அவங்களுக்கு கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அவங்களோட எந்த ஷெடியூல்லையுமே அவங்களோட லைஃப் ஸ்டைல எந்த வகையிலுமே மாற்றவே முடியல. ரொம்பவே ஸ்ட்ரகிளாக இருந்தது. நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண ஒரு விஷயம் எல்லாமே, உங்களோட ப்ரெஷருக்கு தேவையான ஒரே விஷயம் வந்து ரெஸ்ட். நம்மளுடைய மென்டல் எக்ஸாஷன், பிசிக்கல் எக்ஸாஷன், இது எல்லாத்துக்கும் நமக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னது, இந்த கம்ப்ளீட் ஒரே ஒரு இன்கிரீடியன்ட் என்ன அப்படின்னு கேட்டா ரெஸ்ட். ஏன்னா ரெஸ்ட் எடுக்கிறதுலாம் நம்ம நிறைய அன்வான்ட், தேவையில்லாத ஒரு விஷயம், நிறைய வேலை இருக்கு, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நம்ம நினைச்சு வேலைகளை செய்யறோமே தவிர இந்த பிசிக்கல் பாடிக்கு ஒரு ரெஸ்ட் வேணும், இந்த மென்டலுக்கும் ஒரு ரெஸ்ட் வேணும், நம்மளுடைய தாட்ஸ் ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கோம் இல்லையா, அதுக்குமே ஒரு ரெஸ்ட் வேணும். ஏன்னா அந்த ரெஸ்ட் வந்து நம்மளை வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம நிறைய நெகட்டிவா நினைச்சு வச்சிருக்கிறது எல்லாமே அன்லேர்ன் பண்ணிட்டு ஒரு ப்ராப்பரான ரெஸ்ட் முடிச்சு புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கிறதுக்கும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ரொம்ப வருஷமா நீங்க வெயிட் லாஸ் பண்ணனேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த போட்டு போராடிக்கிட்டே இருக்கிறதுக்கு, அதுவுமே ஒரு ஃபெயிலியரான ஒரு மெத்தடா இருக்கிறதுக்கு பதிலா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு ப்ராப்பரான ரெஸ்ட் எடுங்க. இந்த ரெஸ்ட் வந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரமா இருக்கலாம், இல்லை ஒரு நாளைக்கு நம்ம 8 மணி நேரம் நம்ம தூங்குற ஒரு நம்மளோட ஸ்லீப்பிங் சைக்கிளுமே இந்த கம்ப்ளீட் ஒரு ரெஸ்டா இருக்கலாம். இல்லை வீக்லி ஒன்ஸ் நீங்க எடுத்துக்கக்கூடிய ஒரு 1 டே பிரேக் ஒரு ரெஸ்டாக இருக்கலாம். ஸோ நீங்க எந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதுல இருந்து கம்ப்ளீட்டா 1 டே பிரேக் எடுத்துட்டு புதுசா ஒரு விஷயத்த நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா அந்த மென்டல் நம்மளுடைய பிசிக்கல் டயர்ட்னஸ்ல இருந்து நம்ம நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு ஒரு முக்கியமான இன்கிரீடியண்டா இந்த ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப வருஷமா வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு 3 மாசம் இல்லை 6 மாசம் இல்லை பண்ணிக்கிட்டே இருக்கேன், ரிசல்ட்டே இல்லைன்னு நினைச்சு நீங்க கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு தேவையானதும் ஒரு ரெஸ்ட், ஒரு பிரேக். அந்த ரெஸ்ட் எடுத்து நல்லா நீங்க ரெஃப்ரெஷ் ஆனதுக்கு அப்புறம் உங்களோட நெக்ஸ்ட் ஜேர்னியை நீங்க ஸ்டார்ட் பண்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ரொம்ப அண்டர் ரேட்டடா நினைச்சிட்டு இருக்க ஒரு மருந்துன்னு தான் நான் அதை சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் இந்த மருந்து சாப்பிடலாமா, அந்த மருந்து சாப்பிடலாமா, ஒரு சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாமான்னு சொல்லி நம்ம ஓடிட்டு இருக்கோமே தவிர இந்த உடம்புக்கு நேச்சுரலா தேவையான ஒரு பொருளை நம்ம கொடுக்காமலே விட்டுறோம். என்னென்னு கேக்குறீங்க, ரெஸ்ட் மட்டும்தான். ஸோ ரொம்ப வருஷமா வெயிட் லாஸ் பண்ணி சக்சஸ் ஆகலை, நான் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கேன், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, என்னோட க்ரோத் எதுலையுமே பார்க்கவே முடியல, என்னோட ப்ரொஃபஷன்ல எனக்கு அடுத்த க்ரோத்து கூட போக முடியலன்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாம ஒரு ரெஸ்ட். அந்த ரெஸ்ட் மேபி இதை ஸ்லீப்பா இருக்கலாம், இல்லை போனை ஓரமா வச்சுட்டு எடுக்க வேண்டிய ஒரு ஒரு மணி நேரம் மெடிடேஷன் செஷனா இருக்கலாம், இல்லை ஒரு ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கா இருக்கலாம். அந்த விஷயத்த கன்சிஸ்டண்டா நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னாவே நம்மளுக்கான சக்சஸ் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நன்றி.